வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் போன வீடியோ வந்து நார்மல் ப்ளவுஸு வெட்டி காட்டிக்கிறேன். அதாவது மூணு வீடியோ போட்டுக்கிறேன், பேக்கு, ஃப்ரண்ட்டு, ஸ்லீவ். இப்போ அடுத்தது நான் என்ன பண்ணணும்னா தைக்கணும். இப்போ தைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, இந்த வெட்டின ப்ளவுஸில் வந்து இந்த எக்ஸ்ட்ரா பீஸு, அதாவது கச்சா வெட்டணும்னு சொல்லுவாங்க, அதாவது பட்டி, பைப்பிங்க்கு துணி எப்படி வெட்டணுன்றது, அதாவது மிச்ச துணி ப்ளவுஸை வெட்டி மிச்ச துணியில் இது எக்ஸ்ட்ரா கச்சா பீஸ் எல்லாம் வெட்டுறது எப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஸ்டிச்சிங் வீடியோ வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ இந்த கச்சா வெட்டுறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோ போகலாம். நண்பர்களே, இப்போ இதை ப்ளவுஸ் கட் பண்ணியிருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் எவ்வளோ துணி இருக்குது பாருங்க பாருங்க இது இது ஒரு துணி. இப்போ இது இதுதான் மிச்சம். இப்போ இதில் தான் இதை நம்ம மசாலா எப்படி வெட்டணுன்றது, அதாவது எக்ஸ்ட்ரா பட்டி நெக்குக்கு அதுன்றதை நான் காட்டுறேன். இப்போ வந்து இதுதான் யோக் பட்டி. இப்போ ஸ்லீவு, ஃப்ரண்ட்டு, பேக்கு இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ வெட்டுறதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா துணி வெட்டுறதுக்கு இதுதான் தேவை. இப்போ இது பட்டி. இப்போ பாருங்கள், இப்போ இந்த துணி இவ்வளோ தான் இருக்குது. இப்போ நம்ம இதெல்லாம் நம்ம வந்து இப்போ இது வந்து பட்டி. இப்போ இதில் வந்து எக்ஸ்ட்ரா வருமானு பார்த்தா வராது. சரி, இது எடுத்துடலாம். இப்போது இந்த துணியில் பாருங்கள், ஒன்று இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஹூக் பட்டி வெட்டிக்கலாம். இதை பாருங்கள், அதாவது ஹூக்கு பட்டி வந்து ஒன்றரை இன்ச். இதை ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணி இது வந்து கட் பண்ணிடுறேன். ஹூக்கு பட்டி ஒன்றரை இன்ச்சு போதும். இப்போ நிறைய பேர் ப்ளவுஸ் வெட்டிடுறீங்க, எக்ஸ்ட்ரா எப்படி வெட்டணும்னு தெரியல. இப்போ இது வெட்டியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஐப்பட்டி. ஐப்பட்டிக்கு வந்து நம்மளுக்கு ரெண்டே முக்கால் தேவை. ரெண்டே முக்கால் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இது வந்து ரெண்டே முக்கால் கோடு. இது வெட்டியாச்சு. இது பாருங்க, இது உயரம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு எட்டு இன்ச்சு தான் தேவைப்படும். அதனால் நம்ம எக்ஸ்ட்ராவே வந்து கொஞ்சம் வெட்டி வச்சுக்கலாம். ஒம்போதரை இன்ச்சு வெட்டியிருக்கிறேன். தைக்கும் போது நம்ம எக்ஸ்ட்ரா இருந்தால் கட் பண்ணிருக்கோம். அது பாருங்கள், இப்போ வந்து ஹூக்கு பட்டி ஐ பட்டி வெட்டிட்டேன். இப்போ இது நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த துணி தான் இருக்குது. இது பாருங்கள், இப்போ வந்து யோக், இந்த யோக்குக்கு வந்து அடி பீஸ் வெட்டணும். இப்போ நம்ம இதை ஒரு கோடு போட்டுடலாம். பாருங்க, இப்போ இந்த கோடுக்கு ஏற்ற மாதிரி இதை கரெக்டாக போட்டு இதை நான் வெட்டி எடுத்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா யோக் பீஸ் வெட்டியாச்சு எக்ஸ்ட்ரா. இதை பாருங்க, இப்போ இந்த யோக் பீஸ் வந்து ஃபுல்லாக வெட்டக்கூடாது. இப்போ இதுதான் மடிப்பு. இப்போ இந்த அளவுக்கு தான் நம்ம வெட்டணும். இது போதும். இதை நம்ம இப்படி மடிக்கணும். நமக்கு திக்னஸுக்கு வந்து இன்னொரு பீஸு கொடுக்கணும் இதில். அது நம்ம எக்ஸ்ட்ரா சா வேறு கலரில் இருந்தால் கூட இது ஓரளவுக்கு பேட்சாக இருந்தால் போட்டுக்கலாம். இப்போ இது பீஸு வெட்டியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நெக்கு. இது பாருங்கள், இந்த துணி தான் இருக்குது. இது பார்த்தீங்களா, இது ஸ்ட்ரைட்டு. இப்போ வந்து பாருங்கள், இது கிராஸ், இது கிராஸ். இப்போ இதில் தான் நம்ம கட் பண்ணணும். இப்போ நம்ம இதை கிராஸில் மார்க் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிங்கன்னா போதும். இது நம்மளுக்கு எந்த அளவுக்கு லென்த்து தேவைன்றதை நம்ம கணக்கு பண்ணி இப்போது அஞ்சு பீஸு வெட்டினாலே போதும், கரெக்டாக வந்துடும். இதான் நான் வெட்டிடுறேன் ஃபஸ்ட்டு. பாருங்க, ஒரு இன்ச்சு அகலம் இருந்தால் போதும். நண்பர்களே, இப்போ ப்ளவுஸ் வெட்டினோடனே நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா துணி எப்படி வெட்டணுன்றது நிறைய பேருக்கு தெரியல. அதை நான் வெட்டி காட்டியிருக்கிறேன். இதே மாதிரி துணி வேஸ்ட் ஆகாமல் நீங்கள் வெட்டி ட்ரை பண்ணலாம். இப்போ பாருங்கள், நமக்கு தாராளமாக வந்துருக்கு. இப்போ இந்த அளவுக்கு நமக்கு துணியை வேஸ்ட் மீந்துடுச்சு. இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இப்போ நம் இதே மாதிரி நீங்களும் வெட்டி ட்ரை பண்ணுங்க, ஈஸியாக வரும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.